புனித பசிபிகஸ் இவர் இத்தாலி நாட்டை சார்ந்தவர். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் முதலாம் தேதியன்று சன் செவரினோ என்னுமிடத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை அந்தோனியோ மரிய திவினி, இவருடைய தாய் மரியாஞ்சலோ புரூனி. இவருக்கு செல்ல பிள்ளையாக இருந்தார். மூன்று வயதான இவர் உறுதி பூசல் அருட்சாதனம் பெற்றதும் இவருடைய பெற்றோர் இறந்து போனார்கள். அதன் பிறகு மிகவும் கஷ்டப்பட்டு படித்து கிபி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் நான்காம் தேதியன்று குருத்துவ அருள் பொழிவு பெற்றார். அதன் பிறகு அவருடைய சபையில் புதிய உறுப்பினர்களுக்கு தத்துவ பாடம் கற்பிக்கும் பேராசிரியர் பணியாற்றினார். தொடர்ந்து ஒரு மிஷனரியாக சுற்றித் திரிந்து மறைப்பணி புரிந்தார். சில ஆண்டுகள் கழித்து அவரால் அந்த நற்செய்தி பணியை முழுமையாக செய்ய முடியாமல் நடை தடுமாற்றம், செவிட்டுத்தன்மை, கண் பார்வை குறைபாடு போன்றவற்றினால் மிகவும் கஷ்டப்பட்டார். தியான வாழ்க்கையை தொடங்கினார். அவரது வாழ்நாள் முழுவதும் ஆழ்ந்த உடல் வேதனையை அவர் அனுபவித்தார். ஆனால் கடவுளிடம் இருந்த நம்பிக்கை மட்டும் அவரிடமிருந்து குறையவே இல்லை. ஒரு தேவ தூதரை போன்று பொறுமையுடனும் தன்னுடைய நோய்களின் வேதனைகளை தாங்கிக் கொண்டு பல அற்புதங்களை செய்து கொண்டிருந்தார். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வரை சன் செவரினோ நகரில் உள்ள சந்த மரியா தெல் கிரேசி அந்த கான்வென்ட்டின் பாதுகாவலர் பதியை வகித்தார். அத்தனை உடல் வேதனையிலும் இறைப்பணியை நிறைவாக செய்தார். ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் நாளன்று இறைவனடி சேர்ந்தார்.
மே இருபத்தி ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருத்தந்தை பதினாறாம் கிரகோரி இவரை புனித நிலைக்கு உயர்த்தினார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் படுகின்ற வேதனைகள், துன்பங்கள் அனைத்தும் நம்முடைய நம்பிக்கையை வளர்ப்பதற்கும் இறை அனுபவம் பெறுவதற்காக அமைகிறது என்பதை இந்த புனிதர் வழியாக நாம் கற்றுக்கொள்வோம். இறைவனுக்கு நன்றி புகழ் பாடுவோம்.